வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. மனைவி வந்து கொஞ்சம் சுமாரான வசதி. அவங்க அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிகளாக இருந்தாங்க. கொஞ்சம் ஒரே பொண்ணுன்றதுனால கொஞ்சம் செல்வாக்காக வளர்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மனைவி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போனதுலேருந்து கணவன்கிட்ட அவ்வளோ இதாக இது பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அண்ணன்லாம் இருக்காங்களேன்ற ஒரு தைரியத்தில் அப்படியே கொஞ்சம் மிதப்பாகவே இருப்பாங்க. அப்படின்ட்டு ஒரு நாள் திடீர்னு மனைவி வந்து அண்ணன்கிட்ட வந்து வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து அண்ணன்கிட்ட இது மாதிரி க எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப என்ன ரொம்ப தொல்லை பண்ணுறாரு, அடிச்சிட்டாரு, ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு அப்படின்ட்டு இங்கே அடிச்சார் அங்கே அடிச்சாருன்னு ஒரு மாதிரி இதாக சொல்லுவாங்க. உடனே அண்ணன்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கோவம் வந்துடும். ஓ அப்படியான்ட்டு சரின்ட்டு நான் போய் கேட்குறேன் அப்படின்னு. அது ஒன்று ரெண்டில் ஒன்று தீர்த்துட்டு வாங்க நீங்கள், நான் இனிமேல் போக மாட்டேன்மான்ட்டு அது மாதிரி மனைவி ரொம்ப கோவம் இதாக சொல்லி விட்றாங்க. சரின்ட்டு அந்த மனைவியோட அண்ணன் போகிறாரு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு. மாப்பிள்ளையை பார்த்து மாப்பிள்ளையை பார்க்க போனால் மாப்பிள்ளை வந்து படுத்த படுக்கையாக கிடக்கிறாரு. படுத்த வந்து உடனே ஒரு போனவர் கோவமாக போனவர், என்னங்க என்னாச்சுன்னாங்க. என்னத்தை சொல்கிறது நான் நான் சொல்கிறதுக்கு எனக்கு இதாக இருக்குது, எனக்கு கேவலமாக இருக்குது, உன் தங்கச்சி போட்டு என்ன இவ்வளோ அடி அடிச்சிட்டாங்க, ரொம்ப அடித்து என்ன ஏந்திருக்க முடியாத போயிட்டாங்க, இன்னும் பத்து நாள் ஆகும் பிறகு நான் ஏந்திக்கிறதுக்கு அப்படின்னு அவர் அந்த தடவை சொல்லுவார். ரொம்ப இதாக பரிதாபம். உடனே க அப்போ தான் வந்து அந்த மனைவியோட அண்ணன் இருக்கார் இல்லையா, அப்போ தான் பார்ப்பார், என்ன நினச்ச மாப்பிள்ளை எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது, நீங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டீங்க, இன்னும் எனக்கு சந்தேகம் இருந்தது, அவங்க தான் உங்களை அடிச்சிருப்பாங்கன்னு நான் நினச்சேன், அது மாதிரி தான் அடிச்சிட்டாங்க, நான் போய் இது மாதிரி நான் போய் விசாரிக்கிறேன், விசாரித்து அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அவர் போவார். ஸோ அப்படி தான் பெண்கள் வந்து கணவன் வீட்டில் ச குடும்பம்னா சண்டை சச்சரவுகள் இருக்க தான் செய்யும். அந்த சண்டை சச்சரவுகளை அவர்களுக்குள்ளே தீர்த்துக்கணுமே தவிர இதை கொண்டு போய் தாயார் வீட்டில் சொன்னால் அவங்க தாயார் வீட்டில் இருக்கிற அண்ணன்கள் தம்பிகள் வந்து உடனே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சரியான தவறான முடிவு எடுப்பாங்க. தவறான முடிவு எடுக்கிறதுனால வாழ்க்கையே வேறு விதத்தில் போயிடும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டைகளை அவர்களே தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அவர்கள் வந்து அவங்க தாய் வீட்டுக்கோ ஏதோ போய் சொல்கிறதுனால சில நல்லது நடக்காது, கெட்டது தான் நடக்குன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.